இந்த ப்ராடக்ட் வந்து நானே அமேசானில் தான் வாங்கினேன். 200ல் வாங்கினேன் நான். எனக்கு பிம்பிள் அதிகமாக வருது, ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். சந்தனக்கட்டை இது ஒரிஜினல் மாதிரி தான் தெரியுது, வாசனையும் வருது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்ப்ரே அடித்து விட்டா கூட அந்த மாதிரி தான் வாசனை வரும். அதனால் நான் இதை என் ஸ்கின்னுக்கு போட்டு நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி தான் எனக்கு ரிசீவ் ஆச்சு. இதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா என்னுடைய சேனலை Subscribe பண்ணி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த வீடியோ காட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சந்தனக்கட்டை இவ்வளோ என் கை சைஸில் வச்சாலே தெரியுது எவ்வளோ சைஸ் எவ்வளோ பெருசு இருக்கும்னு. கட்டை மாதிரி தான் இருக்குது, பட் இருந்தாலும் எனக்கு தெரியல. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரிவ்யூ போடுறேன். சரிங்களா? Thank you.